வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பீகார் தேர்தலில் அசாதுதீன் ஓவைசி உடைய பார்ட்டி ஐந்து தொகுதிகளை ஜெயிச்சிருக்காங்க. எவ்வளவு வாக்குகள் தெரியுமா வாங்கியிருக்காங்க? மொத்தமா சேர்த்து பீகார் எலெக்ஷன்ல one point eight five percentage வாக்குகளை வாங்கியிருக்காங்க. One point eight five percentage vote ஷேரை வாங்கிட்டு ஐந்து தொகுதிகளை ஜெயிச்சிருக்காங்க. Congress eight point seven percentage வாக்குகளை வாங்கியிருக்காங்க, வெறும் ஆறு தொகுதிகள். ஓவைசி என்ன பண்றாருன்னா, இஸ்லாமியர்களுடைய வாக்குகள் எந்தெந்த தொகுதிகளில் அதிகமாக இருக்கோ அங்கே மட்டும்தான் கேண்டிடேட்டை நிப்பாட்டுறாரு. அவங்க ஓவைசிக்கு ஓட்டு போட்டுறாங்க, ஜெயிச்சிடறாரு. காங்கிரஸ் காங்கிரஸுக்கும் ஆர்ஜேடிக்கும் தொகுதி பங்கீடே ஃபைனல் ஆகல. தன்னிச்சையாக அவங்க அவங்க ஆர்ஜேடி ஒரு பக்கத்து வேட்பாளர்கள் அறிவிக்கிறாங்க, காங்கிரஸ் வேட்பாளர்கள் அறிவிக்கிறாங்க. இதுல கூத்து என்னன்னா, சில தொகுதிகளில் ஆர்ஜேடியும் போட்டி போட்டிருக்காங்க, காங்கிரஸும் போட்டி போட்டிருக்காங்க. தமிழகத்துல காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் எல்லாம் கூட்டணி, கேரளாவில் ரெண்டு பேரும் எதிர் எதிர் கட்சிகள், பஞ்சாப்ல ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் எதிர் எதிர் கட்சிகள், டெல்லியில கூட்டணி. மோடி எதிர்ப்பு அப்படிங்கிற இந்த ஒரே காரணத்துக்காக கூட்டணி அமைக்கிறாங்க. ஸோ செல்ஃப் எடுக்கல அப்படிங்கிறத மக்கள் அங்கீகரிக்கல இந்தி கூட்டணியை அப்படிங்கிறதா பீகார் தேர்தல் முடிவுகள் காட்டுது. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், மகுவா மொய்த்ரா அப்படிங்கிற ஒரு கேரக்டர், ஒரு எம்பி, டிஎம்சி உடைய எம்பி. அவங்க சமீபத்தில் அவங்க மேல ஒரு விமர்சனம் வந்துச்சுல, என்னன்னா பணம் வாங்கிட்டு வெளிநாட்டை சேர்ந்த யாரோ ஒருத்தங்க இந்தந்த கேள்வியெல்லாம் பார்லிமெண்ட்ல கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எழுதி கொடுக்குறாங்க, அதுக்கு பணம் வாங்கிக்கிறாங்க. அவங்க எழுதி கொடுத்த கேள்விகளை கேட்க மகுவா மொய்த்ராவுக்கு பணம். இந்த குற்றச்சாட்டுக்கு ஆளானாங்க. மகுவா மொய்த்ராவுடைய இமெயில்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் யுனைடெட் அரபு எமிரேட்ஸ்ல ஆக்சஸ் செய்யப்பட்டிருக்கு, வேற யாரோ ஆக்சஸ் பண்ணியிருக்காங்க இவங்க இங்க இருந்த நேரத்தில். அப்போ இது ஒரு பெரிய ஒரு தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சிபிஐ களமிறங்கி விசாரணை நடத்துறாங்க. இப்போ லோக்பால் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, மகுவா மொய்த்ராவுக்கு எதிரான இந்த வழக்கு இருக்குல்ல, அதுல குற்றப்பத்திரிகையை விரைவில் தாக்கல் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுமதி கொடுத்திருக்காங்க லோக்பால் சிபிஐக்கு. குற்றப்பத்திரிகையை அடுத்த நாலு வாரத்துக்குள்ள தாக்கல் செஞ்சுட்டு அதற்கான நகலை லோக்பாலுக்கு சமர்ப்பிங்க, சப்மிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால சிபிஐ குற்றப்பத்திரிகையை மகுவா மொய்த்ராவுக்கு எதிராக கூடிய விரைவாக தாக்கல் செய்ய இருக்காங்க. எப்ப வேணாலும் மகுவா மொய்த்ரா சிறைக்கு போகலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், ராகுல் காந்தி பீகார்ல ஒரு தொகுதியில டக்குன்னு குளத்துல குதிச்சு குளிச்சார்ல, மீன்லாம் பிடிச்சார்ல, அந்த தொகுதி பேரு பெகுசராய் அப்படிங்கிற தொகுதி. இந்த தொகுதியில யார் ஜெயிச்சிருக்கிறது? பிஜேபி தான் ஜெயிச்சிருக்காங்க. ஐம்பத்தி ரெண்டு விழுக்காடு வாக்குகள் பிஜேபி வேட்பாளருக்கு விழுந்திருக்கு. காங்கிரஸ் வேட்பாளருக்கு வெறும் முப்பத்தி எட்டு விழுக்காடு வாக்குகள் தான் விழுந்திருக்கு. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், சிராக் பஸ்வான் இருக்கார்ல, சிராக் பஸ்வான் அதாவது பிரைம் மினிஸ்டர் மோடி மேல எந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்காரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். நான் நேற்று போட்ட வீடியோல சொல்லியிருந்தேன், ரெண்டாயிரத்தி முப்பதுல நீங்க தான் என்டிஏ உடைய சிஎம் கேண்டிடேட்டா பீகார்ல அப்படின்னு கேட்டதுக்கு அவர் அதெல்லாம் எனக்கு தெரியாது, அதுல எல்லாம் என்னுடைய கவனம் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல மோடியை நாலாவது முறையாக பிஎம் ஆக்கணும், அதுதான் என்னுடைய இலக்கு அப்படின்னு சிராக் பஸ்வான் பேசுறாரு. அந்த சிராக் பஸ்வான் ரெண்டாயிரத்தி இருபதுலயே பாஜக மேல சிராக் பஸ்வான் பாசமா தான் இருந்திருக்காரு. ஆனா ஜேடியூவை சிராக் பஸ்வானுக்கு பிடிக்கல. அப்ப என்ன பண்றாரு, என்டிஏக்குள்ள வரல, ஜேடியூ இருக்கிறதுனால என்டிஏக்குள்ள வரல.
தனியாக போட்டியிடுறாரு. தனியாக போட்டியிடும் போதும் பாஜக எந்தெந்த தொகுதிகளில் வேட்பாளர் நிப்பாட்டியிருக்காங்களோ அவங்களுக்கு எதிராக சிராக் பஸ்வான் வேட்பாளரை நிப்பாட்டல. அப்பையிலிருந்தே பிஜேபி மேலையும் மோடி மேலையும் மிகப்பெரிய ஒரு ஒரு பாசம் வச்சிருக்கக்கூடியவராக சிராக் பஸ்வான் இருந்தாரு. இந்த தேர்தலில் இருபத்தி ஒன்பது தொகுதிகளில் பிஜேபி நிதிஷ்குமார்ட்ட சொல்லியிருக்கு சிராக் பஸ்வான் இருக்கட்டும் அப்படின்னு சொன்னதுனால நிதிஷ்குமார் நேரடியாக சிராக் பஸ்வானுடைய வீட்டுக்கே போய் இனி நம்ம எதிரெதிராக செயல்பட வேண்டாம், ஒன்றாக இருக்கலாம், ஒரே கூட்டணியில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசி கூட்டணி வந்து உறுதியானுச்சு. பீகார்ல இருபத்தி ஒன்பது தொகுதிகளில் போட்டிட்டு பத்தொன்பது தொகுதிகளில் வந்து ஜெயிச்சிருக்காரு சிராக் பஸ்வானுடைய லோக் ஜனசக்தி பார்ட்டி. இப்ப சிராக் பஸ்வானுக்கு பாராட்டுகள் குவிந்து வருது. பீகார் பாலிடிக்ஸ்ல நிதிஷ்குமார், லாலு பிரசாத் யாதவ் இவர்களுக்கு அடுத்து ஒரு பெரிய ஒரு பார்ட்டியாக லோக் ஜனசக்தி இப்ப முன்னேறிட்டு வருது அப்படின்னு நிறைய பேர் பாராட்டு தெரிவிக்கிறாங்க. இப்ப பீகார்ல சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி பிஜேபி எண்பத்தி ஒன்பது தொகுதிகளை ஜெயிச்சிருக்காங்க, வேற லெவல். அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நயினார் நாகேந்திரன் இருக்கார்ல, அவர் தொடர்ந்து ஒரு தப்பு பண்றாருங்க. என்னன்னா, எண்ணிக்கை முக்கியம் இல்ல, எண்ணம் தான் முக்கியம் அப்படின்னு பேசுறது. அடுத்து பாத்தீங்கன்னா, எடப்பாடியை முதல்வராக்குவது என்னுடைய லட்சியம் அப்படின்னு பேசுறது. இப்படி தொடர்ந்து பேசுறாரு. இப்ப சமீபத்தில் என்ன பேசியிருக்காருன்னா, எத்தனை தொகுதி என்பது முக்கியம் அல்ல, திமுகவை ஆட்சியை விட்டு அகற்ற வேண்டும் என்பதே நோக்கம் அப்படின்னு பேசியிருக்காரு. சும்மாவே பாஜக இத்தனை தொகுதி வேணும் அப்படின்னு கேட்டா அதுல பாதியை தான் EPS கொடுப்பாரு. இதுல எங்களுக்கு எத்தனை தொகுதி கொடுத்தாலும் பரவாயில்ல, தொகுதி எங்களுக்கு முக்கியம் இல்லைன்னு சொன்னா எவ்வளவு கொடுப்பாரு EPS? மறுபடியும் இருபது இருபத்தஞ்சு தொகுதிகளில் போட்டிடுறதுக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பன்னிரெண்டு விழுக்காடு வாக்குகளை வாங்கி ப்ரூவ் பண்ணி காமிச்சிங்க, ப்ரூவ் பண்ணி காமிச்சாங்க பாஜக. பாஜக தொண்டர்கள்லாம் பாவம். அதனால ஒரு கட்சியுடைய தலைவரே இப்படி எண்ணிக்கையெல்லாம் முக்கியம் அல்ல அப்படின்னு சொல்றது தொண்டர்களுக்கு மிகப்பெரிய மனசோர்வை ஏற்படுத்துது அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. இதுல வானதி அக்கா பாத்தீங்கன்னா, பீகார் தேர்தல் முடிவுகள் வந்துச்சுல, அது மாதிரி தான் தமிழக தேர்தல் முடிவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வானதி அக்கா பேசுறாங்க. இப்படி தொகுதி பங்கீடு எல்லாம் கோட்டையை விட்டா வந்துடும், பீகார் ரிசல்ட் மாதிரி வந்துடும். பீகார் ரிசல்ட் ஏன் வந்துச்சு? ஓட் டிரான்ஸ்பர் நடந்திருக்கு. பாஜக நூத்தி ஒன்னு, ஜேடியு நூத்தி ஒரு தொகுதிகள் சரிசமமா போட்டிட்டு இருக்காங்க. அதனால இரண்டு கட்சியுடைய தொண்டர்களும் மாறி மாறி மிகப்பெரிய அளவுல வேலை பார்த்திருக்காங்க தேர்தலுக்காக. அதனால ஜேடியுடைய வாக்குகள் பிஜேபிக்கு சொலையா விழுந்திருக்கு, பிஜேபியுடைய வாக்குகள் ஜேடியுக்கு சொலையா விழுந்திருக்கு. தமிழகத்தில் அதுவா நிலைமை? எண்ணிக்கை முக்கியம் இல்லை அப்படின்னு உங்க கட்சியுடைய தலைவர் பேசுறாரு. அதிமுக நூத்தி எழுபது தொகுதிகளை போட்டியிடுவாங்க, பாஜக இருபத்தஞ்சு தொகுதிகளில் போட்டியிடணுமா? ஆனா மீதி இருக்கக்கூடிய அதிமுக போட்டியிடக்கூடிய எல்லா தொகுதிகளுக்கும் பாஜக காரன் போய் தீவிரமா வேலை பார்க்கணுமா? ஏதாவது லாஜிக் இருக்கா? அதான் தொடர்ந்து நான் சொல்றது, அதிமுக நூத்தி பதினேழுல போட்டியிடட்டும், என்டிஏ பாஜக மட்டும் வேண்டாம், என்டிஏ நூத்தி பதினேழுல போட்டியிடட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எந்தெந்த கட்சிகள்லாம் பாஜகவை நம்பி வந்தாங்களோ அந்தந்த கட்சிகளுக்கு பாஜக அந்த நூத்தி பதினேழுல இருந்து பிரிச்சு கொடுத்துட்டு மீதி இருக்கக்கூடிய தொகுதிகளில் பாஜக போட்டியிட்டா இதுதான் கரெக்டான நெகோசியேஷனா இருக்க முடியும். அண்ணாமலை கூட நம்பிக்கை தெரிவிச்சிருக்காரு. என்டிஏல இருந்து சமீபத்தில் விலகின ஓபிஎஸ், டிடிவி எல்லாம் என்டிஏவுக்கு திரும்பி வருவதற்கு சாத்தியம் இருக்கு, வாய்ப்பு இருக்கு, நம்ம வெயிட் பண்ணலாம் அப்படின்னு அண்ணாமலையும் ஒரு சஸ்பென்ஸ் வச்சிருக்காரு. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்குல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.